நயினார் நாகேந்திரன், அண்ணாமலை, எல்முருகன் எல்லாரையும் வரிசையை நிற்க வச்சுக்கிட்டு, நீங்க ஒரு 50 பேர் நிற்க வச்சுக்கிட்டு, மக்களை வந்து நடுவில் எல்லாத்தையும் நடுவில் வர வச்சு அவர்கள் ஏதோ குற்றம் இழைத்தவர்களை போல சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மானா இது விசாரணையா? இதுதான் ஒரு கமிட்டி இப்படிதான் விசாரிக்குமா? கலாய்வுனா இப்படிதானா?
மொழிபெயர்க்க ஒரு நபர் தேவை இல்லையா? அண்ணாமலை மாதிரியான ஒரு சிறப்பான ஒரு ஆள் வேணும் இல்லையா?
மொழி இங்கே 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 இல்லை, மொழி பெயர்க்குன்றது பிரச்சனை கிடையாதுங்க. கலாய்வு அப்படிங்கிறது எந்த கல ஆய்வாது நீங்கள் 40 கேமரா எடுத்துகிட்டு போயிட்டு எல்லாரும் ஒரு கும்பலாக நின்றுட்டு, அதாவது ஒரு 1000 பேர் ஒருத்தரை வந்து விசாரிக்கிறது தான் கலாய்வா? ஒருத்தர் 1000 பேர் விசாரிக்கிறது தான் கலாய்வு, ஓகேவா? அதுலேயும் எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் என்றால், இன்னைக்கு CM ஒட்டுண்ணிங்கிறல அந்த வார்த்தைக்கு முழு முழு ஆதாரத்தையும் நியாயத்தையும் CM வார்த்தையில தேடாதீங்க.
ம் ம்
அண்ணாமலை என்ன பண்ணிருக்கான்ற போய் தேடுங்க. பா சூப்பர்ரா, கரெக்டா, கரெக்ட் வார்த்தை அப்படின்னு தோணும்.
எப்படி எப்படி?
ஏன்னா
ம்.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.